ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இவ்வாறான கருத்தினை நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார்.
යාපනයේ මහා අධිකරණයේ විනිසුරුවරයාට වෙඩි තිබ්බා.
யாழ்ப்பாணத்தில் மேல் நீதிமன்ற நீதிபதி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. தன்னை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக நீதிபதி கூறியுள்ளார். போலீசாரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சவாலுக்காக தான் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சரணடைந்த நபர் தற்போது கூறுகிறார்.
බාර වුණයි කෙනෙක් කෙනා කියලා.
சவாலை நிறைவேற்ற இன்னும் எவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப் போகின்றார்களோ தெரியாது. இதனை போலீசாரை கூறுகின்றனர். எனவே நாட்டில் உள்ள அரசியல் தலைவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். இவ்வாறு சென்றால் இன்னும் யார் மீது சவால் விடுப்பார்களோ தெரியவில்லை. உண்மையில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபர் நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டதாக யாழ்ப்பாணத்திலிருந்து வரும் வதந்திகள் தெரிவிக்கின்றன. அது உண்மையா இல்லையா என்பது தொடர்பில் போலீசார் ஆராய வேண்டும். போலீசார் கூறும் விடயங்களுக்கும் நீதிபதி கூறும் விடயங்களுக்கும் சரணடைந்த நபர் கூறும் விடயங்களுக்கும் இடையில் பாரிய முரண்பாடுகள் காணப்படுகின்றன. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்து நாட்டு மக்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய சூழலை உருவாக்குங்கள்.
ඉතින් මේ පරස්පර විරෝධය පිළිබඳව.